எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்?
இன்னொரு வசனத்தையும் வாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
உங்களை உள்ளான மனுஷன் எவ்வளவு பரிசுத்தமாக இருக்கிறானோ, எவ்வளவு ஆவியில் இருக்கிறானோ, அவ்வளவு உங்க முகத்தில் ஒரு தேவ பிரசன்னம் இருக்கும், ஒரு மகிமை தங்கி இருக்கும். அதுதான் நீங்கள் ஆட்டுக்குட்டி என்பதை நிரூபிப்பது. உங்களை பார்த்த உடனே ஒரு பிரசன்ஸ் இருக்கும். இப்ப இயேசு வந்து நாத்தான்வேல் வருகிறார். வரும்போது கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன் பார்த்த உடனே சொல்றார். இதுல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பரியேசுன்னு ஒருத்தன் வரான். பவுல் உத்து பார்க்கிறார். உத்து பார்த்து நீதிக்கு பகைஞனே அப்படிங்கிறார். எப்படி பார்த்த உடனே சொல்ல முடியுது? கூட இருக்கிற அதிபதிக்கு தெரியல, கூட அந்த பரியேசுவை கூட வச்சிருக்கிற அதிபதிக்கு தெரியல. ஆனா யாருக்கு தெரியுது? பவுலுக்கு தெரியுது. எப்படி தெரியும்? அந்த முகத்தில் உனக்குள்ள என்ன இருக்கிறதோ அது உன் முகத்தில் தெரியும். ஒருவேளை உன் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது, ஆனால் ஆவிகளை பகுத்தறிகிற ஊழியக்காரர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்க முகத்தில் பிரசன்னம், ஒரு தேவ பிரசன்னம். உங்க முகத்தை பார்க்கும் போதே அந்த காட்ஸ் பிரசன்ஸ் உங்க முகத்தில் இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அது வெளிக்காட்டும் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும். சில நேரத்தில் இந்த ரெண்டு சம்பவமும் நடக்கும். நான் சொல்றது, சில நேரத்தில் நீங்க தேவனுக்குள்ள நல்லா இருந்தீங்கன்னா, நல்லா இருந்து ஜபத்துல வேத வாசிப்புல நல்லா இருந்தீங்கன்னா, இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவியோ அல்லது, ஏன்னா அது ஒரு ஆவி, எதிர்த்து இருக்கிற ஆவி, அந்த ஆவியோ இல்ல பிசாசின் ஆவியில இருக்கிறவங்களுக்கோ உங்களை பார்த்தா இனம் புரியாத எரிச்சல் வரும். உங்களை பார்த்த உடனே ஒரு டென்ஷன் வரும். ஏன் வருதுன்னு அவங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. நீங்க இத்தனைக்கும் அவங்கள விட சாஃப்டா இருப்பீங்க, ரொம்ப சாஃப்டா இருப்பீங்க. ஆனா உங்களை பார்த்த உடனே எரியும் அவங்களுக்கு. அது உங்க முகத்துல இருக்கிற தேவ பிரசன்னம்னு அர்த்தம். ஏன்னா வெளிச்சத்தை கண்டா இருளுக்கு பிடிக்காது. அது ஏனமோ உங்களை இப்ப பாருங்க, திடீர்னு வெளிச்சம் வந்த உடனே அந்த அந்த ஒரு ரூமுக்குள்ள இருக்கிற பூச்சி குடுகுடுன்னு ஓடி போய் என்ன செய்யும்? ஒரு மூலையில ஒளியும் பாருங்க. அதுதான் அது. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு வெளிச்சம் பிடிக்காது. நீங்க வந்து அப்படி தேவ பிரசன்னத்தோட நின்ன உடனே அந்த முகத்துல உங்களை பார்த்த உடனே ஒரு கோபம் ஒன்று வரும். சில நேரத்துல நான் சொல்றது உண்மை, நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், சில நேரத்தில் நம்ம பிள்ளைகள் இருக்குல்ல, ஆவிக்குரிய பிள்ளைகள், நம்ம நல்ல ச வசனத்துல வளர்த்துருப்போம், நல்லா பாட்டு பாடுவோம், நல்லா கர்த்தருக்குள்ள இருக்கும். இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும். சில டீச்சருக்கு அந்த பிள்ளையை பிடிக்காது. டீச்சர் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, உண்மை. சில டீச்சருக்கு அந்த பிள்ளைகளை பிடிக்காது. கண்ட உடனே எரிச்சலா இருக்கும். மற்ற பிள்ளையை விட இந்த பிள்ளையை ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா அடிப்பாங்க.
எதுக்கு எடுத்தாலும் இந்த பிள்ளைய திட்டுவாங்க. முதல்ல இதைத்தான் வெளியே நிறுத்துவாங்க. ஏன்னு காரணமே புரியாது, அந்த டீச்சருக்கும் தெரியாது. அந்த டீச்சரை கேளுங்க, அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னமா தெரியாது, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கும்பாங்க. ஆ உண்மை, அவங்களுக்கு தெரியாது ஏன்னு. ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவ பிரசன்னம் அப்படிப்பட்டது. இருளுக்கு உன்னை பத்தி தெரியாது, உன்னை பத்தி கோபம் வரும். ரெண்டாவது சாட்சி, நீ கர்த்தருக்குள் நிற்கும் பொழுது யோவான் போன்ற கர்த்தருக்குள் சஞ்சரிக்கிற மனுஷனுக்கு உன் முகத்தில் இருக்கிற பிரசன்னத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். இவன் தேவ மனுஷன் என்று தெரியும். சில நேரத்தில் நான் ஊழியக்காரங்கள்லேயே சொல்லுவேன், சில ஊழியக்காரர்கள் வந்து உட்காந்து அப்படி பேசுவாங்க. அவங்க வந்து உட்காந்த மூணாவது நிமிஷம் அவங்கக்கிட்ட பேச பிடிக்காது. ஒரு ஸ்பிரிட்ல வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் நமக்கு, அவங்ககிட்ட பேசவே பிடிக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அவங்ககிட்ட பேச முடியாது. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு நிமிஷமும் ஸ்பிரிச்சுவலாக பேசியிருக்கவே மாட்டாங்க. கன்ஃபார்மாக ஸ்பிரிச்சுவலாக பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேர்ல்ட்லியாக இருக்கும், இல்லாத ஒரு அன்வான்டாக இருக்கும், இப்படி தான் பேசுவாங்க. எப்படா இவங்க ஏஞ்சி போவாங்கன்னு இருக்கும். அதே நேரத்தில் சில ஆட்களோடு கூட நீங்கள் உட்காந்து பேசுங்க, மணிக்கணக்கில் நம்மளால் உட்காந்து வேதத்தை பேச முடியும், மணிக்கணக்கில் வசனம் பேச முடியும். அவங்க போனாங்கன்னா நமக்கு வருத்தமாக இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருக்கலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் இவங்க இருந்திருக்கலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் செய்தி கொடுத்துருக்கலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் இவங்க ஆராதனை நடத்தி இருக்கலாமே. காரணம் என்ன? அவருக்குள்ள இருக்கிறதான அந்த தேவ பிரசன்னம். மற்ற காட்டு மரங்களுக்கு நடுவே இது வித்தியாசமா தெரியும். மற்ற எல்லார விட இது டிஃபரெண்டா தெரியும். எத்தனை பேர் பாட்டு பாடட்டும், சாராள் நவரோஜியம்மா பாட்டுக்கு இருக்கிற டிஃபரெண்டே தனி தான். அது அப்படியே தனியா தெரியும். அந்த பாட்டு யார் பாடினாலும் பிரசன்னமா இருக்கும். அதான் ப்ளஸ் பாயிண்ட். நீங்க சாராள் நவரோஜியம்மா பாட்டை தனியா உட்காந்து கேட்டு பாருங்க, மற்ற அத்தனை பேர் குரல்ல இருக்கிற பிரசன்ஸை விட அவங்க குரல்ல இருக்கிற தெய்வீகத்தினுடைய அந்த மகிமை, ஆவிக்குரிய பிரசன்ஸ் வேற யார் குரலையும் இருக்காது. அதுதான் காட்டு மரங்களுக்கு நடுவே கிச்சிலி மரம். அதே மாதிரிதான் ஊழியக்காரங்களுக்குள்ள நல்ல செய்தி கொடுக்குறவங்களா இருக்கட்டும், ஆராதனை நடத்துறவங்களா இருக்கட்டும், மற்றவர்களை பார்க்கிலும் அவர்கள் தனித்து தெரிவார்கள். காரணம், அவர்கள் காட்டு மரங்களுக்கு நடுவே கிச்சிலி மரம். இயேசு கிறிஸ்து அப்படி நடந்து வரும்போது இவங்க எல்லாமே தேவ பிள்ளை தான். இப்ப அத்தனை பேருமே ஞானஸ்நானம் எடுக்க தான் வரான். யாருமே இங்க பாவி கிடையாது. அதான் ரொம்ப முக்கியம். அத்தனை பேருமே பாவத்தை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் எடுக்க வரவன் தான். அப்படி வர்றவனுக்குள்ள அத்தனை பேரும் பாம்பு குட்டியா தெரிகிறான், ஒரே ஒருத்தர் மட்டும் ஆட்டுக்குட்டியா தெரிகிறார். இந்த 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 ஒரு கண்டுபிடிக்கிற தன்மை அல்லது இந்த பிரசன்ஸ், இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இது நமக்குள்ளே காணப்பட வேண்டும். உலகத்தார் உங்க மேல எரிச்சலா இருக்கிறாங்கன்னு கவலைப்படாதீங்க. காலேஜ்லயோ ஸ்கூல்லையோ ஆபீஸ்லயோ உங்க மேலதிகாரியோ உங்களை அறியாத, தேவனை அறியாத ஒரு மனுஷன் உங்க மேல பார்த்தவனை எரிச்சல் அடைகிறாருன்னா நீங்க நீங்க சந்தோஷப்படுங்க.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஒரு அழகான வசனம் இருக்குது. ரீசெண்டாக வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நம்மெல்லாம் எதுக்கு சந்தோஷப்படுவோம், அவங்க எதுக்கு சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லி அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அஞ்சு நாற்பத்தொன்னு வாசிங்க.
அவருடைய நாமத்துக்காக
அவருடைய நாமத்திற்காக
தாங்கள் அவமானம் அடைவதற்கு
தாங்கள் அவமானம் அடைவதற்கு
பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய்.
பாத்திரராய் எண்ணப்பட்டபடியால் சந்தோஷமாய் நாம அவருடைய நாமத்தினால நாம என்ன நினைக்கிறோம்? அவருடைய நாமத்தினால நாம புகழ் அடையணும்னு நினைக்கிறோம். அவருடைய நாமத்தினால நாம மற்றவங்களால மதிக்கப்படணும்னு நினைக்கிறோம். அவர் நாமத்துல போறோம், நம்மளை அவங்க மதிச்சாங்கன்னா சந்தோஷமா வருவோம். இயேசுவின் நாமத்துல போனேன், என்ன மரியாதை, என்ன சாப்பாடு அப்படின்னா ஒரு மரியாதை, ஒரு அது ஒரு சந்தோஷம். ஆனா இங்க வசனம் சொல்லுது, அவருடைய நாமத்திற்காக அவர்கள் அவமானப்பட பாத்திரராய் என்னபடினாலே. பரலோகம் எங்களை அவமானப்படுறதுக்குன்னு செலக்ட் பண்ணிருக்குது, பயங்கர சந்தோஷம்ன்றான். இப்படி ஒரு சந்தோஷத்தை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? பரலோகம் என்னை எதுக்கு செலக்ட் பண்ணிருக்குது? அவமானப்படுறதுக்கு செலக்ட் பண்ணிருக்குது. அதுக்கு நான் பாத்திரவன் ஆயிட்டேனே, ஓ சோத்திரம், பிரைஸ் the Lord அப்படின்னா அவன் அவமானப்படுறதையே எப்படி எடுத்துக்கிறான்? ஆண்டவருக்காக சந்தோஷமா எடுத்துக்கிறான். இதுதான் காட்டு மரங்களுக்கு நடுவே கிச்சிலி மரம். நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை அவமானப்படுத்துகிறார்களா? பரலோகம் உங்களை பாத்திரமாய் எண்ணி இருக்கிறது. எல்லாரும் அவமானப்படுறதுக்கு பரலோகம் அனுமதி கொடுக்கறது இல்லை. எல்லாரும் பவுலை போல அடிபடுவதற்கு பரலோகம் அனுமதி கொடுக்கறது இல்லை. எல்லாரும் யோபுவை போல சோதிக்கப்படுவதற்கு பரலோகம் அனுமதி கொடுப்பதில்லை. எல்லாரையும் நெருப்புல தூக்கி போடுவதற்கு பரலோகம் அனுமதி கொடுப்பதில்லை. பரலோகத்துல அதுக்கு முன்னாடி தீர்மானம் பண்றாங்க. உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான் ஒருவனும் இல்லை. யார்? யோபு. அப்ப அவனை செலக்ட் பண்ணு. பரலோகம் உட்காந்து செலக்ட் பண்ணுது. எனக்காக பாடுபட பவுலை செலக்ட் பண்ணு. சும்மா அவமானப்பட முடியாது. பரலோகம் செலக்ட் பண்ணணும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும். நீ உன்னுடைய ஸ்கூல்ல, காலேஜில், ஆபீஸ்ல எல்லாருக்கும் முன்பாக கிறிஸ்துவின் நிமித்தம் அவமானப்படுகிறாயா? சில நேரத்தில் நம்ம பிள்ளைகள் இந்த நகையை கழட்டியிருக்கோம். சர்ச்சு ஸ்கூலுக்கு போகும், காலேஜுக்கு போகும், எல்லா பிள்ளையும் போட்டிருக்கோம். போடும்போது நம்ம பிள்ளை நகை போடாததை சில நேரத்தில் அப்படி குத்தி காட்டுவாங்க. இல்லை சில நேரத்தில் கொஞ்சம் கௌரவ குறைச்சல நினைப்பாங்க. அப்போ நம்ம பிள்ளைகள் நினைக்கும், நான் நகை போடாததுனால தானே என்ன இப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து வீட்டில் அது நினைக்கும், எனக்கும் நகை போட்டால் நல்லா இருக்குமோ அப்படின்னு. நான் நகை போடணும் போட வேணாம், அந்த கான்செப்டுக்கே போல. ஆனால் நீ போடாததுனால அவமானப்படுத்தப்படுகிறாய் இல்ல, பரலோகம் உன்னை செலக்ட் பண்ணிருக்குதுன்னு அர்த்தம். அது கருத்து பரலோகம் உன்னை செலக்ட் பண்ணினா அப்படி வச்சிருக்குது. நீ பாத்திரமாய் எண்ணப்பட்டபடினால். சில நேரத்துல நல்ல ஆவிக்குரிய தன்மை இருக்கும், படிப்பு வராது, படிப்பு வராது. எல்லா பிள்ளையும் நல்லா படிக்கும், நான் பிள்ளை வரலாம். இவன் பைபிள் நல்லா படிப்பான், பாட்டை மொத்தமா பாடுவான், ஆனா ஃபார்முலா வராது.
முழு பாட்டையும் மொத்தமா பாடுவான், ஃபார்முலா வராது. நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தை கூட முழுசா சொல்லிடுவான், அஞ்சு லைன் அவனால எழுத முடியாது எக்ஸாம்ல. ஏன் என்னால முடியல? அவன் சொல்லுவான், என்ன பெரிய ஜபம் ஜபம்னு போற, முப்பத்தஞ்சு மார்க்கு மேல வாங்க மாட்டேற, இன்னும் அவங்க இயேசுநாதர் மார்க் கொடுக்கலையாம்பான். அவமானமா இருக்கும். இதை பார்த்தோம் நம்ம என்ன நினைக்கணும் தெரியுமா? ஐயோ மார்க் வாங்க முடியலையே, பேசாம நம்ம ரொம்ப காலேஜ் விட்டு நின்றுடலாமா? இல்லை இல்லை இல்லை, அவனுக்கு ஆண்டவர் மனப்பாடம் பண்றதுக்கு வேற ஒண்ணு கொடுத்துருக்காரு. கர்த்தர் எனக்கு மனப்பாடம் பண்றதுக்கு வேற ஒண்ணு கொடுத்துருக்கிறாரு. அவன் மனப்பாடம் பண்ணி நாளைக்கு ஒரு கம்பெனியில பெரிய லெவல்ல போய் சம்பாதிப்பான். நான் மனப்பாடம் பண்ணி நாளைக்கு ஒரு பெரிய கூட்டத்துக்கு ஆசீர்வாதமாக நின்று பேச வேண்டிய காலம் ஒன்று வரும். அதை இன்னைக்கே டிசைட் பண்ண முடியாதுல்ல. காட்டு மரங்களுக்கு நடுவே கிச்சிலி மரம் அவமானப்படுவதற்கென்று கர்த்தர் செலக்ட் பண்ணியிருக்கிறார். ஆனால் உங்களுடைய அந்த தெய்வீக பிரசன்னத்தை பரலோகம் அங்கீகரிக்கும்.